ஏண்டி பால் பாக்கெட் வாங்க இவ்வளவு நேரமா?
ஏங்க, அந்த கடைக்காரர் பேசுறது சரியில்லை, ரொம்ப தான் திமிரா பேசிக்கிட்டு திரியுறாரு.
ஏண்டி கட்டின புருஷன்ட்ட மட்டும் நல்லா வாய் கொழுப்பா பேசுறீல்ல, அங்கே காட்ட வேண்டியதானே உன் வாய் திமுற?
சும்மா விட்டு வந்தேன்டால.
ஏண்டி பண்ண?
நல்ல நறுக்கு நறுக்குன்னு கேட்டு தான் வந்திருக்கேன். நீ மட்டும் தைரியமான ஆம்பளையா இருந்தா என் புருஷன்கிட்ட ஒண்டிக்கு ஒண்ணு நின்று பாருன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அவர் என்னடி சொன்னார் அதுக்கு?
இந்த கடையை அடைச்சிட்டு வரேன், உன் புருஷனை வெளியே வர சொல்லுன்னு சொன்னாரு.
யோ, என் தம்பி மாடு மேய்க்க தானே லாக்கின்னு சொன்னேன். இப்ப பாரு, வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்கிறான்.
சாரிடி, நான் ஏதோ அன்னைக்கு தெரியாம கோவத்துல சொல்லிட்டேன்.
சரி சரி.
வெளிநாட்டுல என்ன வேலைடி செய்யறான்?
ஒட்டகம் மேய்க்கிறாயா.
வெளிநாட்டுக்கு போக காசு ஏதுடி?
மாட்டெல்லாம் வித்துட்டு போயிட்டான்.
ஆஹா, அருமையான குடும்பம்ப்பா. அடியே, முதுகு அரிக்குது, கொஞ்சம் சொரிஞ்சு விடண்டி.
ஏன் உன் மூக்கு சும்மா தானே இருக்கு, சொரிஞ்சுக்க.
உன் மூளையே சும்மா தாண்டி இருக்கு, தெரிஞ்சுக்க.
அம்மா, எனக்கு ஒரு டவுட். சொல்லு. முடி வெட்டுற கடைக்கு போனா எப்பவுமே கீழே முடி கொட்டி இருக்கா? ஆமா. மெக்கானிக் கடைக்கு போனா எப்பவுமே கீழே ஆயில் கொட்டி இருக்கா? ஆமா. ரேஷன் கடைக்கு போனா எப்பவுமே கீழே அரிசி கொட்டி இருக்கா? ஆமா. அப்போ பேங்க் மட்டும் ஏமா எப்பவுமே சுத்தமா இருக்கு? அட ஆமா, இதையே நான் இவ்வளவு நாளா யோசிக்கவே இல்ல. சரி விடு, நாளைக்கா நீயும் நானும் பேங்க் போய் ஏன் எப்பவுமே பேங்க் சுத்தமா வச்சிருக்கீங்கன்னு கேட்டு வந்துடலாம். இல்லம்மா, நாளைக்கு பேங்க் போய் நம்ம பணத்தையே கீழே கொட்டிட்டு வந்துடலாம். சரி சரி.
செருப்பு பிஞ்சிடும்.
திருமணமாகி 3 ஆண்டுகளில் வரதட்சணை கொடுமையால் இளம்பெண் அடித்துக் கொல்லப்பட்டு விட்டதாக கூறி அவரது குடும்பத்தினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர்.
No, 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 no.
இப்படியும் உலகத்துல இருக்காங்க என்னங்க, உங்களை மாதிரி நல்லவர்கள் இருக்காங்க.
எப்ப பார்த்தாலும் போன் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பியா நீ?
நல்லா யோசிச்சு சொல்லுங்க, போனை யூஸ் பண்ணவா இல்ல என் வாயை யூஸ் பண்ணவா?
நீ போனை யூஸ் பண்ணு சாமி, என்ன ஆள.
No, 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 no.
நாளைக்கே எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிப்பியா?
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? கடைசி வரைக்கும் என் தங்கச்சி கூட இருந்துருவேங்க. நாளைக்கே எனக்கு ஏதாவது ஆயிட்டா நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
கடைசி வரைக்கும் நானும் தங்கச்சி கூட இருந்துருவேன்.
எங்க மாமியார் என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுது. பட் நான் அழுகல சார். கண்ணீர் வருது, ஆனா நான் அழுகல. ஏன் அழல தெரியுமா? மேக்கப் கலைஞ்சிரும்.
இந்தாயா.
என்ன குழம்புடி இது?
பாவக்காய் குழம்பு.
ஒரு பாவக்காய் கூட இல்ல, பாவக்காய் குழம்புன்னு சொல்ற?
இப்ப பாவக்காய் இருந்தா நீ என்ன பண்ணுவ?
எடுத்து ஓரமா வச்சுட்டு சோறை மட்டும் திம்பேன்.
அதான் பாவக்காயே போடல, காயும் மிச்சம் காசு மிச்சம்.
காயே போடாம அப்புறம் ஏன்டி இதுக்கு பேர் பாவக்காய் குழம்புன்னு சொல்ற?
பாவக்காய் மட்டும்தான் வீட்டுல இருந்துச்சு.
பாவக்காய விட உன் வாழ்க்கை ரொம்ப பாவமா இருக்குடா.
கல்யாணத்துக்கு முன்னாடி போனை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லு விடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் போனை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ தக்காளி தானே சனியனை வை வாங்கிட்டு வரேன், அவ்வளவுதான்.
ஏப்பா, கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் ஏதாச்சும் சண்டை போட்டா கோச்சுக்கிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்னு சொல்லுவீல்ல?
ஆமா.
அந்த ஆஃபர் என்ன இருக்கா?
அந்த ஆஃபர் முடிஞ்சுச்சு, புது ஆஃபர் ஒன்று வச்சிருக்கேன். உங்க சாப்பாடுல விஷம் வைக்கலான்ட்டு.
ஏங்க, உங்க ஷர்ட் மேல லேடிஸோட முடியே காணோம்.
இப்பயாச்சும் என்ன புரிஞ்சுக்கோமா, நான் அவனில்லை.
மரியாதையா சொல்லிடு, முடி கொட்டாம இருக்க அதுக்கு என்ன ஷாம்பு வாங்கி கொடுத்த?
மாப்பிள்ளை சொக்க தங்கம், எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடப்பாரா?
எந்த கெட்ட பழக்கம் இல்லையா?
எப்பாவது வெத்தலாக்கு போடுவாரு.
வெத்தலை மட்டும் தானா?
எப்ப போட மாட்டாரு, எப்பாவது சிகரெட் குடிக்கும் போது போடுவாரு.
சிகரெட் குடிப்பாரா?
எப்ப குடிக்க மாட்டாரு, எப்பா தண்ணி அடிக்கும் போது குடிப்பாரு.
குடிப்பழக்கம் உண்டா?
வருஷம் பூரா குடிப்பாங்க. எப்பாவது பொண்ணுகள்ட்ட சந்தோஷமா இருக்கும் போது குடிப்பாரு.